ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். இந்த நேரம்தான் உனக்கு மிகவும் சரியாக இருக்கிறது. எதற்கு தெரியுமா? உன்னுடைய அந்த முக்கியமான நீ கேட்ட அந்த ஒரு விஷயத்தை நான் செய்ய முன் வந்து விட்டேன். அது என்னவென்று உனக்கு இப்பொழுது புரியுமா என்று கூட என்னால் யூகிக்க முடியவில்லை. ஏனென்றால் நீ அத்தனை விஷயம் உனக்கு நடத்தி தர வேண்டும் என்று என்னிடம் நீ கூறியிருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக இவை எல்லாவற்றையும் நான் நடத்துவேன். ஆனால் இதில் உனக்கு எது தேவை தேவையில்லை என்று பகுத்தறியப்பட்டதற்கு பிறகே உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும். ஏன் தெரியுமா? காரணம் இருக்கிறது. நீ கேட்ட எல்லா விஷயத்தையும் நான் கொடுத்து விட்டால் அதனுடைய அருமை உனக்கு நிச்சயமாக தெரியாது. அதனால் தக்க சமயம் வரும்பொழுது உனக்கு தானாகவே கிடைக்கும். அந்த வகையில் இப்பொழுது உனக்கு ஒரு பொருள் கிடைக்கப் போகிறது. அதை விட்டுவிடு. இப்போது நான் சொல்ல வருவது என்னவென்றால், உன்னுடைய வலிமை என்னவென்று நீ உனக்குள்ளேயே சோதித்து பார்க்க வேண்டும். அன்பும் புரிந்துணர்வும் ஆட்சி செய்தால் அந்த இல்லமே சொர்க்கமாகும். ஒருவரை ஒருவர் நம்பாமையும் பகைமையும் இல்லத்தை நரகமாக்கும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, நம்பிக்கை வைக்கத் தொடங்கு. நம்பிக்கை வைக்கத் தொடங்கினால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நிச்சயமாக மிக பெரிய ஒரு செய்தி கிடைக்கத்தான் போகிறது. ஆனால் அது எப்பொழுது கிடைக்கும் என்று என்னிடம் கேட்காதே. நான் ஏற்கனவே சொன்னது போல நேரம் வரும், காலம் வரும், தானாகவே உன் கையில் கிடைக்கும். நீ உன் லட்சியங்களில் வெற்றி அடையும்படி செய்வேன். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்பட்டே உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் வீணாக போகிவிட்டது. அவசரப்படாதே, நிச்சயமாக வெற்றி கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவையே. அதனால் இந்த சிறு சிறு விஷயங்களுக்கு எல்லாம் முகத்தை சுளித்து கொண்டு மூலையில் அழுது கொண்டிருந்தது எல்லாம் போதும். இந்த மாதிரி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உன் கர்ம பந்தத்தில் இருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நீ நன்மை செய். உனக்கு அவர்கள் உதவி செய்தார்களோ தவறு செய்தார்களோ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எந்த ஒரு ஜீவராசிக்கு உதவி வேண்டும் என்றாலும் உடனேயே செய்துவிடு. உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை எப்பொழுதும் உதாசீனப்படுத்தாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அந்த தர்மமே இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து உன்னை என்றென்றும் காக்கும். முகம் தெரியாத ஒருவருக்கு உதவி செய்வதனால் அவர்கள் இருக்கும் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எப்படி அந்த உதவியை ஏற்றுக்கொண்டு செய்கிறாயோ அதேபோல் இந்த அப்பாவும் வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவியை செய்வேன். உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடனும் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாயே. உண்மை அது அல்ல. அவரவர் வாழ்க்கையில் உள்ளே சென்று பார்த்தால்தான் அதனுடைய முழு அர்த்தங்களும் புரிய வரும். தான் என்னென்ன துயரங்கள் அவர்கள் சுமக்கிறார்கள் என்று உனக்கு புரிய வரும். மேல் இருந்து பார்க்கும் பொழுது எல்லாம் அழகுதான். அதற்கு கீழே உள்ள பிரச்சனைகள் யாரும் அறிய மாட்டார்கள்.
மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியுடன் இருக்கிறார்கள் என்ற சுபாவத்தை முதலில் விட்டுவிடு. நானும் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் என்ற உன்னுடைய சுபாவத்தை நிலைநிறுத்திக்கொள். அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால் என்னென்ன துயரங்கள் அவர்கள் சுமக்கிறார்கள் என்று உனக்கு புரிய வரும். பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே. உன்னை விட்டு யார் விலகினாலும் கவலைப்படாதே. மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வாங்கதான் போகிறாய். ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் நான் இறுக பற்றி கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை வெறுத்துச் சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் தான் சுற்றியிருப்பேன். சகல சௌபாகியங்களையும் பெறப்போகிறாய். உன் கலங்கிய காலம் விரைவில் மாறும். மூல ராமனின் அனுகிரகமும் பஞ்சமுக ஆஞ்சநேயரின் அனுகிரகமும் நரசிம்மரின் அனுகிரகமும் உன்னை சூழ்ந்து காணப்படும். அந்த இறைவன் என் மூலமாக உன்னிடம் செயல்படுகிறான். பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கும் கிட்டியிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவை அவதூறாக பேசுகிறோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டால் மகிழ்ச்சி அடைகிறோம். இது நல்லதா? அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பது இல்லை. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே, நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோமே. அல்லது அதே நலம் நாமும் பெறுவோம், அல்லது பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளுவோம். அதுவே நமது விருப்பமும் தீர்மானமுமாக இருக்க வேண்டும். நம்மிடம் இருந்து அவன் எதை எடுத்து சென்று விட்டான்? ஒன்றும் இல்லை. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? பொறாமையை விட்டு ஒழி. மாயையின் காரணமாக என்னை பார்க்க முடியாமல் இருக்கின்றனர். என்னை எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருந்தால் மாயை மாயமாய் மறைந்தே போகும். இது சத்தியம். எல்லோரிடத்தும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்காதே. இவ்வுலகில் சுயநலம் படைத்த பலர் இருக்கிறார்கள். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்த்து செய்யாதே.
அவர்கள் உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்பவர்கள். அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். எப்பொழுதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏதும் ஏற்படாது. அப்படி ஏற்பட்டால் கூட சமாளிக்க முடியும். அதற்காக எல்லாரிடத்தும் அன்பற்று வாழ சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி செல். அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். வருத்தத்தை விட்டு பொறுமையாக இரு. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். வசந்த காலம் உன்னை வந்து சேரும். நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நீ விழும்போது எல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனமுடையும் போது எல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே அழும்போது எல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் நான் இருக்கிறேன். என்னுடைய முழு பரிபூரண அன்பும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.